எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai தொலைக்காட்சியில் கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். உங்களை அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய ஜாதக ரீதியா நம்மளுடைய லக்னம் யார், இந்த லக்னாதிபதி யார், அந்த லக்னாதிபதியை வச்சே நம்மளோட லக்னத்தை வச்சே நாம யாரு அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்போ எதுக்காக நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல முடியும். எதற்காக இந்த ஜாதகர் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல முடியும். இப்போ லக்னம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா உயிர், ஓகேங்களா? இப்போ அந்த லக்னம் அப்படின்னா அந்த லக்னத்தை வச்சு அவர் யாரு, எப்படிப்பட்டவர், அவருடைய பேரு, கௌரவம், அடுத்தது சுயமரியாதை, அப்புறமேட்டு அவர்களுடைய அன்பு, பாசம், தலைமைத்துவம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது தான் இந்த லக்னம், ஓகேங்களா? முதல்ல ஒருத்தர் பார்த்த உடனேயும் இவர் தான் அப்படின்னு ஒரு அடையாளப்படுத்துது பார்த்தீங்களா, அவருடைய பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது எல்லாம் சொல்றது அந்த லக்னம் தான். இவர் இப்படிப்பட்டவர், இவ்வளோ இப்படி அழகா இருக்கிறாரு, இன்னும் கொஞ்சம் நல்லா ஹைட்டா இருக்கிறாரு, பார்த்த உடனேயுமே பயமா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இது எல்லாமே அவர்களை பத்தி உண்டான சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள். இதை தான் நம்ம லக்னம், லக்னாதிபதி அந்த லக்னத்திலேயே இருக்கிறாரு அப்படின்னா 12 ராசிகள், மேச முதல் மீன வரையில இருக்கக்கூடிய 12 ராசிகளும் லக்னங்களா அமைஞ்சிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னம் இருக்கும் இல்லைங்களா. அந்த லக்னம் எந்த இடத்துல இருந்தா இவர் எப்படி இருப்பாரு, எதை நோக்கி இவருடைய பயணங்கள் போகுது அப்படிங்கிறத தான் இப்ப இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்ப லக்னாதிபதி லக்னத்திலேயே இருக்கிறாரு அப்படின்னா, ஏன்னா லக்னாதிபதியோடைய குணாதிசயங்கள், அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தனி, ஓகேங்களா? அது தனி வீடியோ உங்களுக்கு திரும்பவும் நாங்கள் உங்களுக்கு வழங்க போறோம். இப்ப இந்த லக்னாதிபதி எந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரி செய்வாரு அப்படின்னு சும்மா ஒரு லைட்டா ஒரு 2 வரியில உங்களுக்கு நாங்க சொல்லலாம், உங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான், சரிங்களா? ஓகே. இப்ப லக்னாதிபதி லக்னத்திலேயே இருந்தாரு அப்படின்னா ஜாதகர் வந்து என்ன பண்ணுவார்னா தன்னை பற்றி அதிகமா கவலைப்படுவார். நம்ம இப்படி இருக்கிறோமே, என்ன நல்லா இருக்கணும், நம்ம என்ன பண்றது, வாழ்க்கையில நல்லா ஒரு செட்டில் ஆகணும், தன்னை பற்றி உண்டான நினைவுகள் அவருக்கு அதிகமா இருக்கும்.
வாழ்க்கையில டெவலப் ஆகிறது சம்பந்தமாகவும், தன்னை அழகுபடுத்திக்கிறது சம்பந்தமாகவும், தன்னுடைய நிலைப்பாடுகளை பற்றியும் ஜாதகர் ரொம்பவும் கேர் எடுத்துக்குவார். நல்ல விஷயம் தானே இது. அதனால அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவருடைய நிலைப்பாடுகளை அறியக்கூடியது அப்படிங்கும்போது ஜாதகர் தன்னை பற்றியே அறிந்து தன்னுடைய நிலைப்பாடுகள் உயர்வதற்குண்டான வழிவகைகள் செய்யறது தான் லக்னத்திலேயே லக்னாதிபதி இருந்தாரு அப்படின்னா. அது மாதிரி எந்த இடத்துக்கு போனாலும் தனக்குன்னு ஒரு அங்கீகாரம், கௌரவம், சுயமரியாதை இது எல்லாத்தையும் எதிர்பார்ப்பாரு, மற்றவங்களுக்கும் கொடுப்பாரு. ஓகேங்களா? அது மாதிரியான ஒரு லீடர்ஷிப், ஒரு தலைமை ஏற்று செய்யக்கூடிய தன்மைகள் இது எல்லாமே அந்த இடத்துல இந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப லக்னாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. தன குடும்ப வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கிறாரு. லக்னாதிபதி 2ஆம் இடத்துல இருந்தாரு அப்படின்னா என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னோட குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவரா இருப்பாரு. ஓகேங்களா? தன்னோட குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவரா இருப்பாரு. பொருள் ஈட்டுறதுக்காக அவர்களுடைய வருமானம், சொல்லு, செயல், நான் சொல்லிட்டேன் கண்டிப்பா உயிரே போனாலும் நான் சொன்னதை செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடியது. வருமானம், தனத்தை பத்தி அதிக சிந்தனைகள் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இது மாதிரியானதுதான் இந்த லக்னாதிபதி 2ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா இவருடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் தன் குடும்பத்தை பற்றியும் தன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றியும், அடுத்தது வருமானம் ஈட்டுவது, தனம், பணம் இல்லைன்னா பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிடுவாங்க. ஐயோ காசு இல்லையே என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். லக்னாதிபதி 2ல இருந்துச்சுன்னா இவர்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள்லாம் இது மாதிரி இருக்கும். லக்னாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா இவர்களுக்குன்னு ஒரு நட்பு வட்டம் இருக்கும். நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதுவும் எப்படிப்பட்ட நட்புன்னு தெரியுங்களா? கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, ஃபோன் மூலியமா ஃப்ரெண்ட்ஷிப் உருவானது எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி ஃபோன் மூலியமாவே பேசி வியாபாரம் பண்றது, மற்றதெல்லாம் பண்றது, இது மாதிரி இருக்கிறதுல வந்து சக்சஸ்ஃபுல் பர்சன்ஸா இருப்பாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இளைய சகோதரர்கள் மீது ரொம்ப பாசம் வைக்கிறவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு சிற்றின்பம், ஒரு சின்ன சின்ன ஆசைகள் இவங்களுக்கு எப்பயுமே உதிச்சுக்கிட்டே இருக்கும். இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியானது இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இது மாதிரி லக்னாதிபதி 3ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா, இதே லக்னாதிபதி 4ஆம் இடத்துல இருக்கே அப்படின்னா அந்த இடம் தாய் ஸ்தானம், சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ அது மாதிரி இருக்கிறப்ப இவர்களுக்கு என்னன்னா அம்மா மீது அதிக பாசம் இருக்கணும். ஓகேங்களா? ஒரு சில நேரத்துல ஒரு சில ஜாதகர்கள் அதை காமிச்சுக்குவாங்க, ஒரு சில ஜாதகர்கள் அதை காமிச்சுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அம்மா மீது பாசம் வச்சிருக்கிறத கூட ஒரு ஸ்ட்ரிக்டான முறையில தான் அந்த அன்பை கூட வெளிப்படுத்துவாங்க. அது மாதிரி இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதே போல இன்னொன்னுன்னா ஒரு கம்ஃபர்ட்டா இருக்கணும், எந்த இடத்துக்கு போனாலும் நமக்குன்னு ஒரு கம்ஃபர்ட் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியானது எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு காரு, வாகனம், வண்டி வாகனங்கள் இதுக்கெல்லாம் குறை இருக்காது. அதெல்லாம் வாங்கணும், அதுல மேல பிரியம் அதிகமா இருக்கும் எங்களுக்கு.
இப்படி இருக்கணும், இப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியானது செய்வாங்க. இதே வந்து லக்னாதிபதி 5ஆம் இடத்துல இருக்குதுன்னா இவர்கள் பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் பிறந்தவர்கள். ஓகேங்களா? முன் ஜென்ம கர்மாவுடைய அடிப்படையில் பிறந்தவர்கள் தான் இந்த ஜாதகர். போன ஜென்மத்துல ஏதோ ஒண்ணு ஆசைப்பட்டு இருக்கிறீங்க, அது இப்போ உங்களுக்கு கிடைக்கணும், அதுக்காக நீங்க இந்த ஜென்மம் இப்ப நீங்க எடுத்திருக்கிறீங்க. ஓகேங்களா? இது உங்க அது மட்டும் இல்லாம பிள்ளைகள் மீதும் அதிக பாசம் உங்களுக்கு இருக்கும். குழந்தைகள்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி தெய்வ வழிபாடுகள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா நீங்க பண்ணுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நுணுக்கத்தோட கையாளக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கும் லக்னாதிபதி 5ல இருந்தது அப்படின்னா. இதே 6ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா இந்த லக்னாதிபதி சம்பாதிக்கிற பணம் எல்லாம் கடன், ஹாஸ்பிட்டல் செலவு, இதுக்காகவே செலவு பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஜாதகர் யாரு அப்படின்னா இவங்க தான். அவங்களோட ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு இதுக்காக அது விரயங்களாகவே இவங்களுக்கு போயிட்டு இருக்கும். சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் கடனுக்காகவே, அது ஏதோ ஒரு கடன் இல்லைன்னா குடும்பத்துல 2 பேரும் சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் வந்து சரி நீ குடும்பத்தோட செலவு பார்த்துக்கோ, நான் இந்த கடன் கட்டுறேன், பேங்க்குக்கு இஎம்ஐ கட்டுறது, அடுத்தது திருப்பி வாங்கினதுக்கு வட்டி காசு கொடுக்கறது, இதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறது யாரா இருக்கும்? இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்காக தான் இருக்கும். சரிங்களா? அது இல்லாம ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனைகள் இது மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு செலவுகள், நம்மளையே அறியாம ஏதோ ஒரு விதத்துல அது மாதிரியான செலவுகள் நமக்கு போயிட்டே இருக்கும். லக்னாதிபதி 7ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா இவர்களுக்கு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மனைவி வழியில ஒரு சுப செலவுகள் இல்லை ஏதோ ஒரு விரைய செலவுகள்னு ஒண்ணு இருக்கும். இன்னொன்னு பிஸ்னஸ் பண்றதுக்கு உண்டான ஒரு பார்ட்னர்ஷிப்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது. ஓகேங்களா? 2 பேரும் சேர்ந்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறக்கூடிய அமைப்புகள் இது மாதிரியானது இருக்கும். அது மட்டும் இல்லாம இவர்களுடைய எண்ணங்கள் இது எல்லாமே பார்த்தோம்னா வெளி வட்டார பழக்க வழக்கங்கள்ல அதிக நாட்டம் இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஓகேங்களா? இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் என்ன ஆகும், ஜாஸ்தியா இருக்கும். அடுத்தது இவர்கள் வந்து இன்னும் நல்ல பெரிய அளவுக்கு பண்ணணும், எதையுமே சின்ன விஷயமா நினைக்க மாட்டாங்க, பெரிய விஷயமா ஒரு பிளான் பண்ணி நல்லா சக்சஸா கொண்டு போகணும், இதை எப்படி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியானது நிறைய யோசிக்கக்கூடிய தன்மைகள் எங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அடுத்தது லக்னாதிபதி 8ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அப்படிங்கிறது எங்களுக்கு இருக்கும். அதே போல யாராவது ஒருத்தர் ரகசியங்கள் இவரா போய் கேட்கணும்னு அவசியமே இல்லை, அவங்களா வந்து இவர்கிட்ட வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. இது மாதிரி இப்படி நீ யார்ட்டையும் சொல்லாத அப்படிங்கிறத சொல்லக்கூடிய யார்கிட்ட சொல்றேன், இவர்கிட்ட தான் வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இவருடைய ரகசியங்களும் வெளியில யாருக்கும் தெரியாது, அது மாதிரி இருப்பாங்க. இவங்களுடைய சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆனா மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு விதமான பதற்றம் எப்பயும் இந்த ஜாதகருக்கு இருக்கும். ஓகேங்களா? இது 8ஆம் லக்னாதிபதி 8ல இருந்தது அப்படின்னா சின்ன சின்ன அச்சுறுத்தல்கள், உடல் ரீதியான தொந்தரவுகள் ஒரு சிலது இவங்களுக்கு இருக்கும். அடுத்தது லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா நீங்க பாக்கியத்துல பிறந்தவங்க, வரமா வரம் இருந்து பெத்தோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி பாக்கியமா நீங்க வந்திருக்கிறீங்க இந்த பூவுலகத்திற்கு. உங்க மூலியமா இந்த பூலோகத்துக்கு ஏதோ ஒண்ணு செய்ய போறீங்க. இங்க உங்களுடைய பேரை நிலைநாட்டுற அளவுக்கு இன்னாரு புள்ள அப்படின்னு சொல்லி பேசுற அளவுக்கு உருவாக்கி வச்சுட்டு போற மாதிரியான ஒரு இதை உருவாக்க போறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? அப்புறம் தந்தை மீது ஒரு பற்றுதல் இருக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பற்றுதல் இருக்கிறது கூட ஒரு சிலர் ஓப்பனா காமிப்பாங்க, ஒரு சிலர் வந்து அந்த பாசத்தை கூட தனக்குள்ள அடக்கி வச்சுட்டு, ஆனா ஐயோ நான் எங்க அப்பா இப்படி நினைச்சனே, இப்படி இது பண்ணீங்க, தாத்தா இப்படி பிடிக்குமே அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அவங்க முன்னாடி அந்த பாசம் இருக்கிற மாதிரி காமிச்சிக்கவே மாட்டாங்க. அது மாதிரி இருக்கக்கூடியவர் ஒண்ணு காமிச்சுக்குவாங்க, இன்னொருத்தர் காமிச்சிக்க மாட்டாங்க. அது மாதிரி இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அடுத்தது லக்னாதிபதி 10ல இருந்தது அப்படின்னா திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்ற மாதிரி இவர்கள் என்ன பண்ணுவாங்க, தொழிலுக்காக தான் முழு கவனமா இருக்கும். எங்களுடைய வாழ்க்கையில வந்து பிசினஸ்க்காக நாடு விட்டு நாடு போறது, ஊர் விட்டு ஊர் போறது, அடுத்தது டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட் போறது, இதுக்காக வேலை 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 வேலைன்னு அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லாவுமே தன்னுடைய குடும்பத்துக்காக வேலைக்கு போய் சம்பாரிச்சு அவர்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி என்னவா இருக்கும்னா உத்தியோகம்தான், செகண்டரி தான் குடும்பம். அந்த குடும்பத்துக்கு தான் போறாங்க. ஆனா அந்த குடும்பம் தான், குடும்பத்தை விட அவங்க செய்யக்கூடிய தொழிலை ரொம்பவும் நேசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஓகேங்களா? அது மாதிரி. அடுத்தது 11ஆம் இடத்துல லக்னாதிபதி இருக்குன்னா மூத்தோர்கள் கிட்ட நல்ல மதிப்பு மரியாதை வச்சிருப்பாங்க. அது இல்லாம இவர்களுடைய எண்ணங்கள் எங்க போனாலும் லாப நஷ்டம் பாக்குறது மாதிரியே இருக்கும். இது நமக்கு என்னால என்ன லாபம், இது என்னது அப்படிங்கிற மாதிரி ஒரு கால்குலேட் மைண்டோடையே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இதே லக்னாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொன்னோம்னா ஒரு பக்கம் தனக்காக தன்னுடைய தேவைக்காக ஒரு பக்கம் செலவு பண்ணுவாங்க. ஓகேங்களா? இன்னொன்னு தானா எப்படி செலவாகுதுன்னே தெரியாது, அப்படி செலவாகி போயிடும் லக்னாதிபதி 12ல இருந்துச்சுன்னா. ஆனா எங்க போனாலும் கம்ஃபர்டா இருக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் எதிர்பார்க்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. ஓகேங்களா? இது மாதிரியானது. ஆனா என்ன தெரியுங்களா, இவர்களை செய்யற செலவுகள் மற்றதெல்லாம் யாருக்கும் எதுவுமே தெரியாது. நீ என்னத்தை பண்ணணும்னு இவங்களதான் கேள்வி கேட்பாங்க. அது மாதிரி. ஆனா குடும்பத்துக்காக ஒரு சில செலவுகள் பண்ணுவாங்க, நிறைய குடும்பத்துக்காக நிறைய தியாகங்கள் பண்ணுவாங்க. ஆனா அது வெளியில இருக்கிறவங்க யாருக்கும் தெரியாது. இவர்கள் வந்து நொந்துக்குவாங்க, நான் இவ்வளவு தூரம் இவங்களுக்காக செய்யறேன், ஆனா வந்து இவங்க நம்மளை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு இருக்கிறவங்களும் இவங்க இருப்பாங்க. இது மாதிரி லக்னாதிபதி 12 ராசிகள்லையும் இருந்தாரு சுய ஜாதக அடிப்படையா. சரிங்களா? இது வந்து கூடுறதுக்கோ குறையறதுக்கோ வாய்ப்புகள் உண்டு. இப்போ இது வந்து ஆன்லைன்ல தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இப்படி இருந்தா இப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னும் மற்ற கிரகங்கள் இருக்குது இல்லையா, லக்னாதிபதி மட்டும் கிடையாது இல்ல, இன்னும் சந்திரன், செவ்வாய், புதன், ராகு, கேது, குரு, சுக்கிரன் இவர்கள் எல்லாருமே, சனி பகவான் இங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இந்த அத்தனை கிரகங்களுடைய எந்த இடத்துல இருக்கிறாங்க, எந்த பாவகத்துல இருக்கிறாங்க, அவர்களுடைய பார்வை எப்படி இருக்குது, அவர் ஏறி இருக்கிற சாரம் என்ன, இப்ப தற்சமயம் என்ன தசாபுத்தி நடந்துட்டு இருக்குது, கோச்சாரத்துல அவர்களுக்கு என்ன இப்ப போயிட்டு இருக்குது, ஓகேங்களா? கிரகங்கள் வருடக்கோள் கிரகங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன, இதெல்லாம் வச்சு ஒரு தராசு மாதிரி தான் உங்களுக்கு என்ன பண்ணுவோம் ஜோதிடர்கள் உங்களுக்கு பலன் வந்து நாங்க சொல்லுவோம். இது இப்படி இருக்குது, இது மாதிரி நீங்க செய்யுங்க, இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பாசிபிளான ஒரு டைமிங்கா இருக்குது, எதுவா இருந்தாலும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா கொடுத்துரும், வருமானங்கள் வரும், இதை தக்க வச்சுக்கோங்க, சுப விரயம் ஆக்குங்க. சுப விரயாக்குங்கள்னு சொல்றது எதுக்காக அப்படின்னா, ஒன்னா அசட்டா வாங்கி போடலாம், இடம் வாங்கி போறது, நகை சேர்த்தி வைக்கிறது, இது மாதிரி பண்ணோம்னா தேவை ஏற்படும் போது அதை சேல் பண்ணி கூட நம்ம என்ன பண்ணலாம், திரும்ப நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா என்ன ஆகும்னா அனாவசியமா மருத்துவ செலவு, தண்ட செலவு, இது மாதிரி கொண்டு போய் கட்ட வச்சிரும். நம்ம கையில பணம் இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும், ஏதோ ஒரு இதுக்கு 1000 ரூபாய் இருந்தது தான் தெரிஞ்சது, அந்த 1000 ரூபாய் எந்த மூலைக்கு போச்சுன்னே தெரியலன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி பணம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா இது மாதிரி எல்லாம் ஆகும், கடனை வாங்கி செலவு பண்ணுவோம். இப்படிலாம் இருக்குதுன்னா அந்த ஜாதக ரீதியா அவர்களுக்கு எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறது இது எல்லாமே உங்களுக்கு ஆய்வு பண்ணி உங்களுக்கு உண்டான தகவல். ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா ஜாதகம் மட்டும் கிடையாது, உங்களுடைய பெயர், இப்ப ஜாதகத்துல எந்த கிரகம் வலுவா இருக்கு, அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கத்துல உங்களுடைய பெயர் இருக்கா, அந்த உங்களுடைய பெயரை கூட்டு எண்கள் எது மாதிரி இருக்கு, எந்த எண்ல உங்களுடைய அமைப்பு ஜாதக அமைப்பு பிரகாரத்துக்கும் உங்களுடைய பெயர் அமைப்புக்கும் சரியா வருதா அப்படிங்கறது பாக்குறது. அது மட்டும் இல்லாம தொலைபேசி எண்கள், ஓகேங்களா? இப்ப வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபோன் நம்பர், ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த ஃபோன் வாங்கினதுல இருந்து பிஸியா இருக்கிறேன்ப்பா, ஃபோன் மேல ஃபோன் வந்துகிட்டே இருக்கு, நிறைய கஸ்டமர்ஸ் வராங்கம்பாங்க. ஒரு சிலர் இந்த ஃபோன் வாங்கினதுல இருந்து கடங்கார தொல்லை தாங்க முடியலம்பாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, இது வாங்கினதுல இருந்து துக்க செய்தியாவே வந்துகிட்டு இருக்குது, நிம்மதியாவே இருக்க முடியல, ஒரு நிமிஷம் நிம்மதி இருக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இது எண்கள் அலைவரிசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும், எண்ணென்ப என எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்குன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. எண்கள் நம்மளுடைய வாழ்க்கையை ஏற்றம் கொடுக்கும். அந்த ஓசைகள் இருக்குது இல்லைங்களா, பெயருக்கு சொன்ன ஓசைகள் இருக்குல்ல, அந்த ஓசைகளும் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஏற்றம் கொடுக்கும். இது மாதிரி நம்மளுடைய எண்களுக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்கு, பெயர்க்குண்டானதுக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்கு. நம்ம ஜாதக ரீதியா அது அதுக்கு செட் ஆகிருக்குதா அப்படிங்கறத கொஞ்சம் நம்ம அதை வந்து சரி பண்ணிட்டோம்னா எல்லா விதத்திலும், ஏன்னா தசாபுத்தியும் நல்லா இருக்குது, கோச்சாரமும் நல்லா இருக்குது, ஜாதகமும் நல்லா இருக்குது, பெயரும் நல்லா இருக்குது, மொபைல் நம்பரும் நல்லா இருக்குதுன்னா நாம தான் சக்சஸ்ஃபுல் பர்சனா இந்த உலகத்துல நம்ம வெற்றி நடை போடக்கூடிய வெற்றியாளர்கள் நாம தான். ஓகேங்களா? கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை, இந்த வீடியோ பார்த்துருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையுடைய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். ஓகேங்களா? ஏன்னா சின்ன சின்ன மாற்றங்கள் தான் பெரிய ஒரு சாதனையாளர்களை நம்ம உருவாக்கி கொடுக்கும். ஒரு சிறு முயற்சி நாளை நமக்கு உண்டான ஒரு சாதனைக்கு வழிகாட்டக்கூடிய அமைப்புகளா இது இருக்கும். உங்களுடைய முயற்சி, கடுமையான ஒரு உழைப்பு, தன்னம்பிக்கை, இது வாழ்க்கையுடைய வெற்றியின் ரகசியங்கள். தொடர் முயற்சியும் உங்களுடைய கடின உழைப்பும் தெய்வ நம்பிக்கையும் இது எல்லாமே கூட்டு சேர்த்து உங்க ஜாதகத்தை என்ன அது ஜெயிக்கக்கூடிய ஜாதகமா உருவாக்கிரும். எப்படியாப்பட்ட மோசமான ஜாதகமும் என்ன ஆயிரும், வெற்றி ஜாதகமா உருவாகி இந்த பிரபஞ்சத்துல நீங்க ஒரு தனித்துவமான ஆளா நீங்க உருவாகுவீங்க. சரிங்களா? கண்டிப்பா உங்களுக்கு தேவையான சந்தேகங்களோ உங்க ஜாதக ரீதியான தகவல்கள் வேணும் அப்படின்னாலோ அஸ்ட்ரோ கனகாம்பாள் 9092419992 இந்த நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையிலே நீங்க வெற்றி நடைபெறுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.